டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கதைவழி அறமொழி. ஒரு செல்வந்தன், அவன் தன்னுடைய முயற்சியாலே நிறைய பணத்தை சம்பாதித்து அவன் மகிழ்ச்சிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் ஒரு வகையில் அவன் ஒரு கருமியும் கூட. ஒரு தடவை அவன் கொஞ்சம் பணத்தை தன்னுடைய பையிலே வைத்துக்கொண்டு அவன் செல்கின்ற பொழுது இடையிலே அந்த பணப்பை தவறி விழுந்து விட்டது. அதற்குள்ளே நூறு பொற்காசுகளோடு பணப்பை தவறி விழுந்து விட்டது. அவன் அங்கும் இங்கும் தேடுகிறான், கிடைக்கவில்லை. அவன் எல்லோரையும் விசாரிக்கிறான், தான் நடந்து சென்ற பாதை எல்லாவற்றையும் தேடி தேடி பார்க்கிறான், கிடைக்கவில்லை. அவன் மனவருத்தத்தோடு இருந்த பொழுது அங்கே ஒரு சிறுவன் வந்தான். அவன், ஐயா, நான் வருகின்ற பொழுது அந்த புதரின் அருகிலே ஒரு பணப்பையை கண்டேன், இது உங்களுடையதா என்று சொல்லி கேட்டான். உடனே அவன் பார்த்தான், ஆஹா, இது என்னுடைய பணப்பை. உடனடியாக அந்த பணப்பையை வாங்கி அதற்குள்ளே இந்த பொற்காசுகளை எண்ணி பார்த்தான். சரியாக நூறு பொற்காசுகள் இருக்கின்றன. இப்பொழுது அவனுக்கு ஒரு சங்கடம் என்னவென்றால், இந்த பொற்காசுகளை பெற்று திரும்ப மீட்டு தந்த அந்த சிறுவனுக்கு ஏதாவது கொடுக்க வேணுமே, என்ன செய்வது சிந்தித்தான். அவனுக்கென்றால் கொடுப்பதற்கு விருப்பம் இல்லை, அவன் ஒரு ஈயாத லோபியும் கூட. என்ன செய்யலாம், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி அந்த பணத்தை, அவனுக்குரிய அந்த கூலியை, கண்கூலி என்று சொல்வார்கள், அதனை கொடுக்காமல் தான் தப்ப வேண்டும் என்று எண்ணினான். உண்மையிலே அந்த சிறுவன் எதையுமே அவன் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் பொதுவாகவே இப்படி ஒரு நடைமுறை இருப்பதால் அவன் இப்பொழுது ஒரு நுட்பத்தை கையாண்டான். மீண்டும் எண்ணி பார்த்தான் அந்த பணத்தை. இப்பொழுது அந்த சிறுவனுக்கு சொன்னான், சிறுவனே, இந்த பையிலே நூற்றி இருபது பொற்காசுகள் இருந்தன, ஆனால் இப்பொழுது எத்தனை பொற்காசுகள் இருக்கின்றன, இதோ எண்ணிப்பார். சிறுவனும் தயங்கி தயங்கி அந்த பையை வாங்கி எண்ணி பார்த்தான், நூறு பொற்காசுகள். நூறு பொற்காசுகள் இருக்கிறது ஐயா. அப்படியானால் இருபது பொற்காசுகள் எங்கே? எனக்கு தெரியாது ஐயா. பொய் சொல்லுகிறாய். இல்லை ஐயா, எனக்கு தெரியாது, நான் கிடைத்ததை அப்படியே கொண்டு வந்து உங்களிடம் தந்திருக்கிறேன், எனக்கு தெரியாது ஐயா. இல்லை இல்லை இல்லை, என்னுடைய இருபது பொற்காசுகளை நீ திருடி விட்டாய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், வா என்று சொல்லி அந்த சிறுவனை அழைத்துக் கொண்டு அருகில் உள்ள ஒரு நீதிபதியின் வீட்டுக்கு சென்றான். நீதிபதிக்கு இவன் மளமளவென்று தன்னுடைய கதைகளை சொன்னார். இப்படி இப்படி நடந்தது, இந்த சிறுவன் இருபது பொற்காசுகளை களவாடி விட்டான். இப்பொழுது நீதிபதி அந்த சிறுவனை பார்த்தார். அந்த பால்வடியும் முகம். உண்மையிலே அந்த சிறுவன் அந்த காசை எடுப்பதற்கு ஒரு நியாயமே இல்லை. அந்த முகத்தை பார்க்கின்ற பொழுது அப்பழுக்கு இல்லாத முகத்திலே அந்த பொய்மை இல்லை, களவு இல்லை. அதை அவர் பார்வையிலே உணர்ந்து கொண்டார். இப்பொழுது அந்த காசு பையை நன்றாக பார்த்தால் அதற்குள் நூறு பொற்காசுகள் தான் போடலாம், இருபது பொற்காசுகள் மேலதிகமாக போட முடியாது என்பதை அவர் நன்றாக உணர்ந்து கொண்டார். இப்பொழுது இப்பொழுது அவர் தீர்ப்பை சொல்ல தொடங்கினார்.
செல்வந்தனே, இது எத்தனை பொற்காசுகளை நீ கொண்டு வந்தாய்? நூற்றி இருபது பொற்காசுகள். இப்பொழுது எவ்வளவு இருக்கிறது? நூறு பொற்காசுகள். அப்படியா, சரி, நான் இப்பொழுது ஒரு இருபது பொற்காசுகளை நான் தருகிறேன், நீ இந்த இருபது பொற்காசுகளை இந்த பையிலே போடும். இப்பொழுது இருபது பொற்காசுகளை நீதிபதியிடம் வாங்கி போட, அந்த பையிலே போட புறப்பட்டால் முடியவில்லை, அது நிரம்பி வழிந்தது. இப்பொழுது அவருக்கு இப்பொழுதுதான் தன்னுடைய அந்த கள்ளம் பிடிபட போகிறது என்று இவர் தடுமாறினார். உடனே நீதிபதி சொன்னார், ஆகவே உன்னுடைய பணம் நூற்றி இருபது பொற்காசுகள், அது அடங்கக்கூடிய பை இதுவல்ல, அது நூற்றி இருபது பொற்காசுகள், அந்த பை வேறு எங்கோ இருக்கிறது, அதை நீ தேடி கண்டுபிடிக்க வேண்டும், இது வேறு யாருடையதாகத்தான் இருக்க வேண்டும் என்றால் இதற்குள் நூற்றி இருபது பொற்காசுகள் போட முடியாது. ஆகவே இது இதனை எடுத்த அந்த சிறுவனுக்கு இதனை நான் கொடுக்கிறேன், நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து உன்னுடைய பொற்காசு பையை நாங்கள் தேடி பார்ப்போம், நானும் என்னுடைய ஆட்களை அனுப்புகிறேன் என்று தீர்ப்பை கூறினார். இப்பொழுதுதான் அந்த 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 செல்வந்தன் தன்னுடைய தவறான எண்ணத்தால் ஏற்பட்ட அந்த தீமையை, அந்த கெடுதலை இப்பொழுதுதான் உற்று பார்த்தான். ஆகவே நாங்கள் தவறான எண்ணத்தை நாங்கள் எப்பொழுதுமே கைவிட வேண்டும். இந்த பேராசை, இந்த கேடு நினைப்பது, மற்றவர்களை பழி சுமத்த நினைப்பது எந்த காலத்திலுமே வெற்றி பெறாது. இது அறம். வணக்கம்.